Hello friends, Kerala lottery 20/9/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்க நண்பர்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ 20ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 616 அடிச்சிருக்காங்க. நமக்கு எதுவுமே பார்த்திங்கன்னா எனக்கு செட் ஆகலை நண்பா. ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம நாளத்தோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 21/9/2025 vaanavile new guessing. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. ஏ போர்டை பொறுத்தவரை 7 8 9 எக்ஸ்ட்ரா ஒரு 1 எடுத்துக்குவோம். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. பி போர்டை பொறுத்தவரை 5 6 4. சி போர்டை பொறுத்தவரை 3 2 1. கேஎல்டிஎல் புக் பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேமை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நேர்மையான பர்சன். நீங்கள் எவ்வளோ பெரிய வின்னிங் அமௌண்ட் இருந்தாலும் சரி, நீங்கள் வின்னிங் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருந்தாலும் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விட்ருவாங்க நண்பா. நண்பா நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கெஸ்ஸிங் கொஞ்சம் கரெக்டாக தான் கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலும் வந்து அவனுக்கு வந்து பேட்டர்னை மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒன்றும் கவலைப்படாதீங்க நண்பா. நம்ம வந்து கூடிய சீக்கிரமே வந்து ஒரு முழு வெற்றியை கன்ஃபார்மாக கொடுப்போம். இவனுங்க வந்து பேட்டர்னை மாற்றி மாற்றி அடிக்கிறானுங்க. உங்களுக்கே தெரியும். உங்களில் யாராக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா கெஸ் பண்ணி போடுறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து சிரமமாக தான் இருக்கும். உங்களுக்கே தெரியும். இது வந்து உங்கள் போர்டு கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டும் வந்து நீங்கள் வந்து உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், இல்லாட்டி வந்து ப்ளே பண்ணாதீங்க. அதுவும் அளவாக ப்ளே பண்ணுங்கள், காசை வீண் பண்ணாதீங்க. ஏபி பொறுத்தவரை 72 59 41, பிசி பொறுத்தவரை 43 49 30, ஏசி பொறுத்தவரை 92 81 80. நண்பா ஆல்போர்டு 2G கொடுத்துருக்கோம். 70 50 80, 75 59 89. ஆல் போர்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து 7 0 0 பாஸ்ன்னு போட்டு கொடுத்துருக்கோம். 7 0 இல்லாமல் நாளைக்கு பார்த்திங்கன்னா ஆட்டமே இருக்காது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா 7 1 3 5 கொடுத்துருக்கோம். இது வந்து உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்கோங்க. அதுவும் அளவாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா, அதிகமாக ப்ளே பண்ணிட வேண்டாம். 3D பொறுத்தவரை வந்து 794 நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து பாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள் நண்பா. ஏன்னா நம்ம கார்னர்லாம் சொல்ல மாட்டோம். அதுவும் வந்து அளவாக ட்ரை பண்ணுங்கள், அதிகமாக ட்ரை பண்ணிட வேண்டாம், அளவாக ட்ரை பண்ணுங்கள். 3D பொறுத்தவரை 763 853 764 516 729 517. ஓகே நண்பா, நாளைக்கு ஒரு வெற்றியோடு நம்ம சந்திப்போம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. நமக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. இந்த வாரமே பார்த்திங்கன்னா எப்படியோ ஒரு முழு வின்னிங் நம்ம கொடுக்கணுங்கிற ஒரு காரணத்துக்கு வேண்டி தான் நம்ம இங்கே வந்து போராடி நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கெஸ் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் இவனுங்க வந்து பேட்டர்னை மாற்றி மாற்றி அடிச்சிட்ருக்காங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஓகே நண்பா, நாளைக்கு ஒரு நல்ல வெற்றியோடு நம்ம சந்திப்போங்கிற நம்பிக்கை இருக்குது நமக்கு. நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா.